Oh my God.
நான் ஹன்சிகா உங்களோட ஃபேன். கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டாதூள் பறக்கும்.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம்.
சூப்பர் சிங்கரில் இந்த வாரம் மலர்களே மலர்களே சுற்று. அது என்ன மலர்களே மலர்களே சுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூவில் ஆரம்பிக்கக்கூடிய இல்லை பூ அப்படின்ற அந்த வார்த்தை வரக்கூடிய பாட்டுகள் வந்து பாடுறாங்க நம்ம கண்டஸ்டன்ட். அது மட்டும் இல்லைங்க, அந்த செட்டு ஃபுல்லாகவே செம்மையான ஒரு அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க ஃப்ளவர்ஸால். பார்க்கவே வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் ஜட்ஜஸை சுற்றியுமே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அஃப்கோர்ஸ் மனோ சாரை பற்றி இப்போ சொல்லவே வேண்டாம். எப்போவுமே ஜாலியாக அவர் பாட்டுக்கு யார் இருக்காங்க இல்லைன்னுலாம் கவலைப்பட மாட்டார். அவர் பாட்டுக்கு ஜாலியாக என்ன ஃபீல் ஆகுதோ அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவார். ஸோ ஹன்சிகா வந்து சிறப்பு விருந்தினராக வராங்க. அவங்க நடிச்சிருந்த கார்டின் படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன பூ இல்லை, அதனால் அங்கேருந்த பூ ஜாரியே தூக்கிட்டு போய் ஹன்சிகாகிட்ட கொடுத்தோடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹன்சிகா மேடம், நான் உங்களுடைய ஃபேனுன்னு வேறு சொல்லி சொன்னார் பாருங்கள், உங்கள் படங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன், கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி உங்கள் ஹைட்டுக்கு உங்கள் வெயிட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி மனோ சார் சொல்லிட்டு போகிறாரு. அந்த ஹன்சிகா சிரிச்சிட்டே அவங்களோட இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்லம்மா சீரியல் ஹீரோயின் அவங்களும் இப்போ விஜய் டிவிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. தென்றல் வந்து என்னை தொடும் அவங்க ஹீரோயின்லேருந்து அங்ஷிதா வந்திருக்காங்க. அண்ட் சென் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் அந்த சாங் போடும்போது நம்ம மனோ சார் வேறு லெவல் எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு. அண்ட் அது ஈக்குவலாக வந்து அங்ஷிதா ஆடுறாங்க. பார்க்கவே ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அங்கே எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எதை பற்றியுமே அவர் கவலைப்படல, அவர் பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அண்டு நம்மளுடைய ஜட்ஜஸ் ஆன மீதி இருக்க சுஜாதா, அதுக்கப்புறம் நம்ம அனுராதா ஸ்ரீராம், பக்கத்தில் இருந்த எல்லாருமே வந்து என்ன சார் இப்படின்ற மாதிரி வேறு லெவலில் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அதையுமே கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருந்தார். அவ்வளோக்கு அவ்வளோ ஜாலியான ஒரு பர்சன் தான் நமக்கு மனோ அப்படின்றது தெரியும். அவர் இருக்க இடம் பயங்கர கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிறாடை மூர்த்தி கூட போன வாரங்களில் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் அவர் எல்லா இடங்கள்லையும் போனார்னா செம்ம ஜாலியாக அந்த ஒரு வைப் க்ரியேட் பண்ணிகிட்டு இருப்பார் அப்படின்னு எல்லாராலுமே சொல்லப்பட்டிருக்காரு. அண்ட் உங்களுக்கு மனோ சார் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னாலும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலிமா தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.
பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா.